நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நான் சக்திநாணயம்Tv சேனல்லேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். நாணயம் நமது வரலாறு, அதை நாம் பாதுகாப்பது நமது கடமை. சரிங்க, இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, ஸ்கேர் நாணயங்கள், மியூல் நாணயங்கள் மற்றும் இயர் அண்ட் மின்ட் வைஸு பற்றி பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு நாம் பார்க்குறது 2007 ஸ்டார் மின்ட்டுங்க. 2007 முத்ரா சிம்பிள். இந்த காயினு ஸ்டார் மின்ட்டு ஸ்கேரில் வருதுங்க. 2007ங்க. ஹைதராபாத் மின்ட்டு பார்த்தீங்களா? ஹைதராபாத் மின்ட்டு ஸ்கேரில் வருது. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்ங்க. ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு 80 ரூபா வருங்க. நாம் அடுத்து ஒரு டைவெரைட்டி நாணயம் பார்க்கலாங்க. 1994 இந்திய வரைபடம் போட்ட மேப் படம் போட்ட 2 ரூபாய் நாணயங்க. 1994 star mint. Sorry, star mint இல்லைங்க, இது வந்து மும்பை மின்ட்டு. மும்பை மின்ட்டில் இது டைப் ஏ வந்து ரேருங்க. பார்த்தீங்களா? இது வந்து டைப் பி, 4 பரு தான் இருக்கும். இந்த இடத்துல 4 இருக்குங்களா? இங்கே 5 இருக்கும். டைப் ஏல வந்து 5 இருக்கும். இந்த காயின் வந்து ரேருங்க. மும்பையில் வந்து இது ரேரு. நான் டை வெரைட்டியில், சாரி லயன் வெரைட்டியில் ரெண்டையும் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். உங்கள் கலெக்ஷனுக்கு இன்னும் நல்ல நல்ல காயின்கள்லாம் வச்சுருக்கேன், வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு ஜோடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்ங்க. இந்த மும்பை மின்ட் ஏற்கனவே ரேர் தான். நான் லயன் வெரைட்டியில் வேறு போட்டேன். 300 ரூபாய்ங்க இது. அடுத்தது பார்த்திங்கன்னா இயர் அண்ட் மின்ட் வாய்ஸுங்க.
1998இல் 6 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க பாருங்களேன். இது வந்து நொய்டா மின்ட்டு புள்ளி. இது வந்து ஹைதராபாத்து ஸ்டார் மின்ட்டு. இது இருங்க, இதை அப்புறம் பார்த்துக்கலாம். ரெண்டு வெளிநாட்டு மின்ட்டுங்களே அப்புறம் பார்த்துக்கலாம், சரிங்களா? இது வந்து மும்பை மின்ட்டு. இது வந்து கல்கத்தா மின்ட்டுங்க. இந்த மின்ட்டு பார்த்திங்கன்னா கொரியாவில் இருக்கக்கூடிய சியோல் மின்ட்டுங்க. இந்த மின்ட்டு பார்த்திங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பிரிட்டோரியா மின்ட்டுங்க. இது சவுத் ஆப்பிரிக்கா பிரிட்டோரியா மின்ட்டு. இது கொரியாவில் இருக்கக்கூடிய சியோல் மின்ட்டு. ரெண்டு வெளிநாட்டில் வந்து இந்த ரெண்டு நாணயங்களும் அடிச்சிருக்காங்க சார். இது நாலும் நம்ம நாட்டில் அடித்தது. இது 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 நாலும் நம்ம நாட்டில் அடித்தது. இது வந்து இயர் அண்ட் மின்ட் வைஸாக கிடைக்கிறது ரொம்ப ரேரு. எனக்கு கிடச்சிருக்கு. நான் உங்களுக்கு எனக்கு ஒரு செட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே எனக்கு போகத்தான் நான் உங்களுக்கு தருவேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்கள் கலெக்ஷனுக்கு இயர் அண்ட் மின்ட் வைஸ் எல்லாம் ரொம்ப அவசியம், பார்த்துக்கோங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா செட்டு 200 ரூபாய்ங்க. ஒரு செட்டு 200 ரூபாய். அடுத்தது 1999 இயர் அண்ட் மின்ட் வாய்ஸ். இதில் பார்த்திங்கன்னா 99 கல்கத்தா மின்ட்டு, 1999 ஸ்டார் மின்ட்டு, இது நொய்டா மின்ட்டு. சாரி, இது மும்பை மின்ட்டு. இது நொய்டா மின்ட்டு. இது வந்து லண்டனில் இருக்கக்கூடிய டவர் மின்ட்டுங்க. மொத்தம் 5 இடங்கள்ல அடிச்சிருக்கிறாங்க. இந்த நாணயத்தை போய் லண்டனில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து நம்ம ஊர் நாணய சாலைகளில் இருக்கக்கூடிய 4 மின்ட்டுங்கள்ங்க. ஹைதராபாத், மும்பை, கல்கத்தா, நொய்டாங்க.
இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா இதோட விலை 150 ரூபாய்ங்க. சரிங்களா? 1999 மேப் போட்ட 2 ரூபாய் coin, 5 mint, year and mint voice இதுக்கு பேர். இதனுடைய விலை 150 ரூபா. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சத்ரபதி சிவாஜி காயினுங்க, மும்பை மின்ட்டு. மும்பை மின்ட்டில் வந்து மும்பை மின்ட்டில் லயன் வெரைட்டிங்க. லையன் வெரைட்டி இது பார்த்திங்கன்னா இது டைப் சி, இது C1. இது கொஞ்சம் அகலமாகவும் உயரமாகவும் இருக்கும். இது கொஞ்சம் குறுகுன மாதிரியும், இந்த 4 கால்களும் குறுகுன மாதிரியும் கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கிற மாதிரியும் இருக்குங்க. பார்த்துக்கோங்க. இதுக்கு இந்த சத்தியமேவ ஜெயந்தேங்கிற எழுத்துக்கும் இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடைவெளியை பாருங்களேன். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இது கம்மியாக இருக்கும். பார்த்துக்கோங்க. இது வந்து ஸ்கேர் நாணயங்க. சிவாஜி நாணயம் வந்து ஸ்கேர் நாணயம். இதனுடைய விலைன்னு பார்த்தா இது ஸ்கேர்லேயே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கிற காயின் ஒன்று 200 ரூபாய்க்கு போகுது. நான் வந்து உங்களுக்கு மியூல் கொடுத்துருக்கேன். ரெண்டுக்கும் சேர்ந்து 300 ரூபாய் சார். சரிங்களா? கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 1998ங்க. 98ல் என்ன விசேஷம்னா இது ஒரு மியூல் நாணயங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? 1998லேருந்து சாரி 1992லேருந்து 97 வரைக்கும் ஒரு சிங்க முகம் அடிக்கிறாங்க. ஒரு அசோக சின்னம். இதை பார்த்தீங்களா? இதுதான் அடிக்கிறாங்க 97 வரைக்கும். 98லேருந்து 1998லேருந்து இதை மாற்றி அடிக்கிறாங்க. சரிங்களா? 98ல் இதை அடிக்கிறாங்க.
இதில் விசேஷமே இதுதாங்க. 98இல் இங்கே அடிச்சிருக்கிறாங்களா மும்பை மின்ட்டில்? இங்கே பாருங்கள், அதே மும்பை மின்ட்டில் இது அடிச்சிருக்கணும்ல, இல்லை. 97இல் அடிக்கப்பட்ட இந்த அசோக சின்னத்தை எடுத்து இங்கே தவறுதலாக அடிச்சிட்டாங்க. அதுதாங்க மியூலு. சரிங்களா? இந்த மியூலோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விலை இதுக்கு இல்லைங்க, இது வந்து காமன் நாணயம், சாதாரண நாணயம். ஆனால் ஸ்கேரில் வரும், ஆனால் இதுக்கான விலை இதுக்கு வராது. சரிங்களா? இதனுடைய விலை இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து 200 ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. நான் உங்களுக்கு 2 காயினும் சேர்த்து 150 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அடுத்து நாம் ஒரு 2 ரூபா எரர் நாணயம் பார்ப்போங்க. செம்ம எரருங்க இது. முன்னாடியே இருக்குது, பின்னாடியே இருக்குது பாருங்க. இதை வந்து லேயர் எரர்னுவாங்க, ப்ராக்கேஜ் எரர்னுவாங்க. ஒரே இதில் முன்னாடி பின்னாடி ஒரே இடத்துலையே பதிவாயிருக்கு பாருங்கள் அந்த எரர். அதுவும் இல்லாத சன்பாஸ்ட் எரரும் இதில் இருக்குது. அங்கங்கே சூரிய கதிர்கள் மாதிரி நீண்டுக்கிட்டு இருக்கிற அந்த எரர் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வந்து எதில் இருக்குதுன்னா 2002இல் இருக்குதுங்க. இருங்க நல்லா பார்க்கலாம், எந்த மின்ட்டுனே தெரியல. இது பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்தும் பார்த்துட்டேன், சரியாக தெரியல. இந்த எரர் வந்து இங்கே அந்த ஒரு சைபரில் பாதியும் அந்த நம்பரையும் அழிச்சிருக்குதுங்க. ஆனால் இது அநேகமாக 2002 ஸ்டார் மின்ட்டாக தான் இருக்கணும். ஸ்டார் மின்ட்டு தெரியுது, 2ங்கிறது தெரியல. ஆனால் ஒரு கணக்கில் வச்சு பார்த்தா, ஃபோட்டோ எடுத்து பார்த்ததுல அந்த 2க்கு இருக்கிறதுக்கான அடையாளம் தெரியுதுங்க. 2002இல் ஸ்டார் மின்ட்டில் முன்னாடியும் பின்னாடியும் லேயர் எரர், கிராக்கேஜ் எரர்னு கூட இதை சொல்லலாம். அப்படியே பட்டையாக பிரித்து எடுத்த மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே இங்கேருந்து இது வரைக்கும் இது காயை க்ளீன் பண்ணவும் உங்களுக்கு தெரியல. அதே இடத்துல அதே மின்ட்டு அதே அடையாளத்தில் இந்த பக்கமும். இதனுடைய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து 200 ரூபாய்ங்க. அடுத்தது 2007 மும்பை மின்ட்டு. இந்த நாணயமே வந்து ரெண்டே ரெண்டு வருஷங்களில் தான் அடிச்சிருக்காங்க, 2007, 2008ன்னு. இது வந்து ஸ்கேரில் வர்றது 2007 இந்த மும்பை மின்ட்டும் 2008 கல்கத்தா மின்ட்டும் தான். நேற்று கல்கத்தா மின்ட்டில் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி 2008 கல்கத்தா மின்ட்டில் நேற்று கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து 2007 மும்பை மின்ட்டில் கொடுத்துருக்கேன். கடல் அலை போட்ட நாணயம் பார்த்துக்கோங்க. 5 ருபீஸ். இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் ஸ்கேரில் போயிட்டுருக்குதுங்க. ஒரு நாணயம் 200 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன். கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து திரையில் ஓடிட்டுருக்கு, சரிங்களா?
இப்போ நாம் பார்த்த நாணயங்களை ஒரு தடவை பார்த்துருவோங்க. 1999இல் இயர் அண்ட் மின்ட் வைஸில் பார்த்தோம். அடுத்தது 1998இல் இயர் அண்ட் மின்ட் வைஸு 6 மின்ட்டு. இதில் 5 மின்ட்டு பார்த்தோம். இதில் 6 மின்ட்டு பார்த்துருக்கோம். இது வந்து 2007 முத்ரா சிம்பிளில் 2 காயின் ஸ்கேர் காயின் பார்த்துருக்கோம். இது வந்து 1994இல் லையன் வெரைட்டி பார்த்துருக்கோம். அடுத்தது சத்ரபதி சிவாஜி காயினில் மியூல் நாணயங்கள் பார்த்துருக்கோம். இது 1998 காப்பர் நிக்கல் 9 கிராம் காயினில் மியூல் காயின் பார்த்துருக்கோம். இது 2002 ஸ்டார் மின்ட்டில் ஒரு எரர் காயின் பார்த்துருக்கோம். 2007 கடல் அலை காயின்களில் 2007 மும்பை மின்ட்டு பார்த்துருக்கோங்க. எல்லா நாணயமும் உங்களுக்காக தான் காத்துட்ருக்குது. நமது வரலாறு காக்கப்படணும், புரியுதுங்களா? நாணயங்களை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நாணயங்களோட விலை இப்படித்தான், பழைய நாணயங்களோட விலை இப்படி தான் பிரிக்கப்படுது, சரிங்களா? நீங்களும் நானும் தான் அதை நிர்ணயம் பண்ணணும், அடுத்தவங்க இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால், உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. அதோட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.